Thethi sollumsethi April பதினேழு. இன்றைய நாளில் வெளியான சூப்பர் ஹிட் திரைப்படங்கள். எண்பத்தி ஏழில் robert raajasekar இயக்கத்தில் பிரபுவின் அபார நடிப்பாலும் மற்றும் ராம்கி எஸ் ஏ ராஜ்குமாரின் அறிமுகப்படமாய் அமைந்த chinna poove mella pesu, தொன்னூற்றி இரண்டில் செல்வமணி இயக்கத்தில் இசைஞானியின் இசையில் பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதித்த sembaruthi மற்றும் maniratnam உருவாக்கத்தில் இசை புயலின் அற்புத இசையில் உருவான oo kaadhal kanmani என இந்நாளில் வெளியான அனைத்து படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. chiyaan vikram, சித்தார்த் மற்றும் சுனைனா பிறந்த நாள். அசாத்திய கலைஞன், தமது நடிப்பால் திரை உலகை அசத்திய மகா கலைஞன். தேசிய விருது, ஏழு முறை பிலிம்ஃபேர் விருதுகள், சிறந்த நடிகருக்கான திரைப்பட விருதுகள் மற்றும் எண்ணற்ற விருதுகளோடு மிளிரும் chiyaan vikram இரண்டாயிரத்தி இரண்டில் கன்னத்தில் முத்தமிட்டாலில் சிறிய வேடத்தில் துவங்கிய பயணம். இரண்டாயிரத்தி மூன்றில் பாய்ஸில் உயரம் பெறச் செய்து பொம்மரிலுவாய் நம்மை கவர்ந்த சித்தார்த், காதலில் விழுந்தேனில் துவங்கி நீர்ப்பறவையாய் பயணித்து சில்லு கருப்பட்டியாய் மிளரும் சுனைனா மற்றும் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி.